வணக்கம், சீயோன் ஆட்டோ கன்சல்டிங். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா V30 இன்ட்ராவில் பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ராவில் V30 வண்டி இது. இது பார்த்தீங்கன்னா 2021 22 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். வண்டி உங்களுக்கு ஷோரூமில் எப்படி போய் வண்டி பார்க்குறீங்களோ அதே குவாலிட்டியில் இருக்கும். வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. கிளாஸ்லேருந்து பாருங்கள், எல்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. வண்டி பார்த்திங்கன்னா பாடி லைன்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்குது. உங்களுக்கு வண்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு எந்த செலவுமே கிடையாது. வண்டியில் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. அதேமாதிரி இன்சூரன்ஸ் பார்த்துக்கிட்டிங்கனாலும் இன்சூரன்ஸும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, எஃப்சி பார்த்திங்கன்னா 2 வருஷம். பாடி லைன் எல்லாமே வந்து தெளிவாக இருக்கும். இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாமே வந்து தெளிவாக இருக்கும். நீங்கள் எடுத்திங்கன்னா எதுவுமே செலவு பண்ண வேணாம். இந்த வண்டியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி கேட்டாலும் நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தாலும் லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா சைடு ஆங்கிள் பாருங்கள், புது சைடு ஆங்கிளாக இருக்கும். நீங்கள் சைடு ஆங்கிள் எதுவுமே பண்ண தேவையில்ல. பாடி பாருங்கள், தொட்டியும் ரொம்ப தெளிவாக இருக்கும். டயர் பார்த்தீங்கன்னா 2 டயர் புதுசு. 2 டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 90% இருக்கும் உங்களுக்கு டயரு. வேறு எதுவுமே வேலை செய்ய தேவையில்ல. வண்டி எடுக்கிறீங்கன்னா வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணால் போதும், அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இந்த மாதிரி இவ்வளோ குவாலிட்டியான வண்டி பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்கணும்னா சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம். அதேமாரி நம்மக்கிட்ட எடுக்கிற எல்லா வண்டிக்குமே லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்தாலும் பாருங்க, இவ்வளோ தெளிவான வண்டி, புது வண்டி உங்களுக்கு எப்படி குவாலிட்டியில் இருக்கோ அதே குவாலிட்டியிலே இருக்குது. ஷோரூமில் போய் புது வண்டி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியான வண்டியை ரொம்ப கம்மியான விலைக்கு வேணும்னு எடுத்துக்கலாம். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இன்னும் கொஞ்சம் முன்ன பின்ன பண்ணி கொடுக்கலாம். கை பணம் ஒரு 50,000 ரூபா இருந்தால் கூட போதும், மீதி ஃபினான்ஸ் பண்ணி லோன் ஃபெசிலிட்டியோடு பண்ணி கொடுத்துடலாம். குவாலிட்டியான வண்டி வாங்கணும்னா இங்கே சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, பார்த்துட்டு எடுத்துக்கலாம்.